அதிமுக முன்னாள் அமைச்சர் கே ஏ செங்கோட்டையன் வரும் ஐந்தாம் தேதியன்று முக்கிய அறிவிப்பை வெளியிட இருப்பதாக தெரிவித்த நிலையில் அவரது ஆதரவாளர்கள் நேரில் சந்தித்த வண்ணம் உள்ளனர். எடப்பாடி பழனிசாமியுடன் அதிருப்தி உண்டாக காரணம் என்ன? செங்கோட்டையனின் அடுத்த கட்ட பாய்ச்சல் எதுவாக இருக்கும்?
வரும் சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் உருவானதில் இருந்தே அதிமுகவுக்குள் சலசலப்புக்கு பஞ்சம் இல்லை. கடந்த ஆண்டு பாஜகவில் இருந்து விலகிவிட்டதாகவும் இனி பாஜகவுடன் கைகோர்ப்பதில்லை என கூறிவிட்டு தற்போது மீண்டும் கூட்டணி வைப்பதை எண்ணி அதிமுக நிர்வாகிகள் குமுறி வருகின்றனர். இதன் எதிரொலியாக அதிமுக முன்னாள் அமைச்சர் அன்வர் ராஜா, முன்னாள் எம்பி மைத்ரேயன் ஆகியோர் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்தனர். அப்போது அந்த இருவருமே எடப்பாடி பழனிசாமியால் அதிருப்திக்கு உள்ளானதாகவும் பாஜகவுக்கு அதிமுக பணிந்துவிட்டதாகவும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். மேலும் அன்வர் ராஜா, மைத்ரேயன் மட்டுமல்ல, மேலும் சிலர் திமுகவில் இணையலாம் என அறிவாலய வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. சில நாட்களுக்கு முன்பு முன்னாள் அமைச்சர் தங்கமணி எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தி ஏற்பட்டு கட்சியில் இருந்து விலகலாம் என வதந்திகள் எழுந்தது. ஆனால் இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்கிற பிரச்சாரத்தில் இபிஎஸ் உடன் தோன்றினார் தங்கமணி. இதையடுத்து அதிமுக தலைமையில் அவ்வப்போது குழப்பங்கள் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் அதிமுக முன்னாள் அமைச்சரும் எம்ஜிஆர் காலத்தில் இருந்தே கட்சியில் தீவிரமாக களம் கண்டவருமான கே ஏ செங்கோட்டையன் வெளியிட்ட அறிவிப்பு அரசியலில் பெரும் அதிர்வலையை எழுப்பியது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்ட செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்தித்தார். இதில் அவர் வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று முக்கிய அறிவிப்பை வெளியிடப் போவதாகவும் தன்னை பற்றி பேசுபவர்களின் நிலையை அப்போது அனைவரும் புரிந்து கொள்ளலாம் என கூறினார்.
கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சார், ஆலோசனை கூட்டமா இல்ல செய்தியாளர் சந்திப்புங்களா? செய்தியாளர் சந்திப்பு தாங்க சார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நிறைவேற்றியதற்காக கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி அன்னூரில் பாராட்டு விழா நடந்தது. இதில் அச்சடிக்கப்பட்ட அழைப்பிதழில் எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரின் புகைப்படங்கள் இடம்பெறாததால் அதிருப்தியடைந்த செங்கோட்டையன் இபிஎஸ்ஐ சந்திக்க மறுத்தார். பின்னர் சில மாதங்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்த நிலையில் செங்கோட்டையனும் தனியாக சென்று சந்தித்தார். அதோடு ஈரோடு மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்ய சென்றபோது செங்கோட்டையனின் ஆதரவாளர்கள் வரவேற்பு அளிப்பதற்கு மறுத்துவிட்டனர். இவ்வாறு எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் இடையே விரிசல் அதிகரித்து வந்த நிலையில் ஐந்தாம் தேதி முக்கிய அறிவிப்பை வெளியிடுகிறார். இரண்டு நாட்களுக்கு முன்பு அதிமுகவினர் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என சசிகலா அழைப்பு விடுத்திருந்தார். இப்படியிருக்க ஒருவேளை செங்கோட்டையன் சசிகலாவுக்கு ஆதரவாக அதிமுகவை கைப்பற்றும் முயற்சியில் ஈடுபடுவாரா என்ற கேள்விகளும் அரசியல் நோக்கர்களிடையே எழுகிறது.